சாமியே சரணமையப்பா. சுவாமிகளே, சபரிமலை அப்டேட் ஒன்று ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு வந்திருக்குது. என்னென்னா, சபரிமலையில் வந்து 5000 ஸ்பாட் புக்கிங்கை வந்து கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஒன்று நிலக்கல்லில், இன்னொன்று சத்திரத்தில், வேறு எங்கேயும் கொடுக்கறதில்ல. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கூட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறும் குறையும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அதிகரிக்கும்னு சொல்லலை, குறையும்னு சொல்லியிருக்கிறாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து டிக்கெட் இல்லாமல் யார் போனாலும் அவங்கள நிலக்கல்லுலேயே நிறுத்துறதாகவும் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் டிக்கெட் கம்பல்சரி. அந்த டிக்கெட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் பின்னாடி இருந்தால் கூட அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் டிக்கெட் இல்லைன்னா டோட்டலாக அலோவ் பண்ணுறதில்ல. ஸ்பாட் புக்கிங்கும் நமக்கு கிடைக்குமான்னு தெரியாது. அதனால் டிக்கெட் இருக்கிறவங்க மட்டும் சபரிமலைக்கு போங்க சாமி. ஸ்பாட் புக்கிங் போகிறதா இருந்தால் ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் ஆகும். ஸோ ஒருவேளை கிடைக்காத பட்சத்தில் அந்த மாதிரி லேட் ஆகும். ஸோ அதுக்கு நீங்கள் அனுசரித்து போகிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும் சாமி. இந்த டிக்கெட் கட்டுப்பாடுனால சபரிமலையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சீராக போயிட்டுருக்குது. அதிக க்ரௌடு இல்லை, அதே மாதிரி குறைவாகவும் இல்லை, நார்மலாக போயிட்டுருக்குது சாமி. இதை அவங்க கண்டினியூ பண்ணுறது தான் பார்க்குறாங்க. அதனால தான் வந்து எக்ஸ்ட்ரா டிக்கெட்டுமே வந்து ஆன்லைனில் அவங்க கொடுக்கல. ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு டிக்கெட் இருக்கிறவங்க மட்டும் சபரிமலைக்கு போங்க சாமி. சுவாமியே சரணம் ஐயப்பா.